2 ஆண்டுகளில் தேவி ஸ்ரீ பத்ர காளியம்மன் ஆலயம் உடைக்கப்பட்டு பள்ளிவாசல் கட்டி முடிக்கப்படும். ஜாலான் முன்சி அப்துல்லாவின் லாட் 328 ஜேக்கல் குழுமத்திற்கு சொந்தமான நிலத்தில் கட்டப்படும் மடானி பள்ளிவாசல் 2 ஆண்டுகளுக்குள் முழுமையாக முடிக்கப்படும் என ஜேக்கல் குழும நிர்வாக இயக்குநர் டத்தோஸ்ரீ முகமது ஃபாரோஸ் முகமது ஜேக்கல் தெரிவித்துள்ளார். தற்போதுள்ள தேவி ஸ்ரீ பத்ர காளியம்மன் ஆலயம் இடிக்கப்பட்டு அதே இடத்தில் 12,142 சதுர அடியில் 4 மாடிகளுடன் பள்ளிவாசல் கட்டப்படும். இந்த பள்ளிவாசலில் நிகழ்வு மண்டபம், அலுவலகங்கள் மற்றும் பிற அடிப்படை வசதிகள் இடம்பெறும். Malaysia பாரம்பரியத்தை பிரதிபலிக்கும் வடிவமைப்புடன் இந்த பள்ளிவாசல் அமையவுள்ளது. பிரதான தொழுகை அறையில் மட்டும் 592 பேர், மொத்தமாக 2900 பேர் ஒரே நேரத்தில் தொழுகையில் ஈடுபடக்கூடிய வசதியுடன் பள்ளிவாசல் கட்டப்படும் என முகமது ஃபாரோஸ் தெரிவித்தார். மடானி பள்ளிவாசல் நிலப்பிரச்சினை இஸ்லாத்தின் ஞானத்திற்கும் வலிமைக்கும் எடுத்துக்காட்டு. Malaysia பிரதமர் டத்தோஸ்ரீ anwar ibrahim மடானி பள்ளிவாசல் நிலப்பிரச்சினை எவ்வாறு தீர்க்கப்பட்டது என்பது இஸ்லாத்தின் ஞானத்தையும் வலிமையும் மகிமையும் வெளிப்படுத்தும் ஒரு முக்கிய எடுத்துக்காட்டாக உள்ளதாக தெரிவித்துள்ளார். பிரச்சினை வெற்றி அல்லது ஆணவம் காண்பிக்க அல்ல. தனியாருக்கு சொந்தமான நிலத்தில் தேவி ஸ்ரீ பத்ர காளியம்மன் ஆலயம் இருந்ததால் சர்ச்சை எழுந்தது. ஆனால் இஸ்லாத்தின் உயர்ந்த அறிவின் அடிப்படையில் சிறந்த தீர்வு காணப்பட்டுள்ளது என அவர் குறிப்பிட்டார். சிலர் இதை பலவீனம் என்று கூறினாலும் உணர்வு பூர்வமான பிரச்சினைகளுக்கே சரியான தீர்வு கண்டுபிடிப்பது உண்மையான வலிமையின் அறிகுறி எனவும் இது ஒரு நல்ல முன் உதாரணம் எனவும் டத்தோஸ்ரீ அன்வார் உறுதிப்படுத்தினார். மாணவர்கள் மீது அரசின் கட்டாய தேசப்பற்று, ஜாலூர் கெமிலாங் சின்னம் இல்லாவிட்டால் அபராதமா? Malaysia அரசு பள்ளிகளில் படிக்கும் மாணவர்கள் எதிர்வரும் ஏப்ரல் 21ஆம் தேதி முதல் தங்களின் சீருடையில் கட்டாயமாக ஜாலூர் கெமிலாங் கொடி சின்னத்தை அணிய வேண்டுமென்று கல்வித்துறை அறிவித்துள்ளது. இந்த புதிய நடைமுறையை தடையின்றி அமல்படுத்த அனைத்து அரசு பள்ளிகள், அரசாங்க உதவி பெறும் பள்ளிகள், மெட்ரிகுலேஷன் கல்லூரிகள், ஆசிரியர் பயிற்சி கல்விக்கூடங்கள் ஆகியவற்றிலும் இதை கடுமையாக பின்பற்ற வேண்டுமென கல்வித்துறை தலைமை இயக்குநர் அஸ்மான் அட்னான் அறிவுறுத்தியுள்ளார். மாணவர்கள் நாட்டை நேசிக்கவும் சமூக நல்லிணக்கத்தை வளர்த்தெடுக்கவும் இது உதவும் என அரசாங்கம் எதிர்பார்க்கிறதா, அல்லது இந்த கட்டாய விதி மாணவர்களின் தனிப்பட்ட விருப்பத்திற்கு எதிரான கட்டாய தேசப்பற்று முயற்சியா என்ற கேள்வி எழுந்துள்ளது. இந்த உத்தரவை மீறுபவர்களுக்கு எந்தவிதமான நடவடிக்கை எடுக்கப்படும் என்பது குறித்து கல்வி அமைச்சு ஏதும் அறிவிக்கவில்லை. 2 மில்லியன் ரிங்கிட் இழப்பீடு. பத்ரகாளி ஆலய நிர்வாகத்திற்கு அரசாங்கம் எந்த உதவியும் செய்யவில்லை.
ஜலான் மஸ்ஜித் இந்தியாவில் உள்ள தேவி ஸ்ரீ பத்ர காளியம்மன் ஆலயம் தொடர்பாக அரசாங்கம் 2 மில்லியன் ரிங்கிட் இழப்பீடு வழங்கியதாக கூறப்பட்ட தகவல் முற்றிலும் பொய்யானது என கூட்டரசு பிரதேச அமைச்சர் டத்தோஸ்ரீ ஜலேஹா முஸ்தாபா உறுதி செய்துள்ளார். அரசாங்கம் இந்த ஆலயத்திற்கு எந்த நிதியுதவியும் வழங்கவில்லை என்றும் சமய போதகர் ஃபிர்டாவ்ஸ் வாங் கூறிய தகவலுக்கு எந்த ஆதாரமும் இல்லை என்றும் அவர் இன்று வெளியிட்ட அதிகாரப்பூர்வ அறிக்கையில் கூறினார். இதேவேளை 130 ஆண்டுகள் பழமையான இந்த ஆலயம் ஜேக்கல் நிறுவனத்திற்கு சொந்தமான நிலத்தில் ஒரு பள்ளிவாசல் அமைக்க ஒப்புக்கொண்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இது மத நல்லிணக்கத்தை பாதுகாக்கும் தீர்வா அல்லது ஆலயத்தின் வரலாற்று முக்கியத்துவத்தை புறக்கணித்த முடிவா என சமூக வலைதளங்களில் வலுவான எதிர்ப்பும் ஆதரவும் எழுந்துள்ளது. விமான பயண உலகை ஆக்கிரமிக்க ஏர் ஏசியா 2025ல் 30 புதிய நகரங்களுக்கு சேவை. வளர்ச்சி வேகத்தை அதிகரிக்கும் நோக்கில் ஏர் ஏசியா 2025ஆம் ஆண்டில் 30 புதிய நகரங்களுக்கு தனது விமான சேவையை விரிவாக்க திட்டமிட்டுள்ளது. முழுமையாக மீட்சி பெற்றதைத் தொடர்ந்து ஆசியான் மற்றும் உள்நாட்டு தொடர்புகளை வலுப்படுத்தும் வகையில் இந்த புதிய நகரங்களில் சேவையை தொடங்க ஏர் ஏசியா இலக்காக கொண்டுள்ளது. தற்போது அதிக தேவையுள்ள நாடுகளான India, China, Malaysia, Indonesia, Thailand, Cambodia, Philippines போன்ற இடங்களில் சேவையை விரிவாக்க உலகின் முன்னணி மலிவு கட்டண விமான நிறுவனம் முயற்சிக்கிறது. 2025 இரண்டாம் காலாண்டுக்குள் புதிய நகரங்களுக்கான விமான திட்டங்கள் இறுதியாகும் என்று ஏர் ஏசியா தெரிவித்துள்ளது. சமீபத்தில் ஆஸ்திரேலியாவின் டார்வின் நகருக்கான விமான சேவையை ஏர் ஏசியா Malaysia அறிவித்துள்ளது. 27 ஜூன் 2025 முதல் வாரத்திற்கு 4 முறை டார்வினுக்கு விமான சேவை மேற்கொள்ளப்படும். 2025ஆம் ஆண்டில் ஏர் ஏசியா முழுமையான செயல்பாட்டிற்கு திரும்பும் என ஏர் ஏசியா ஏவியேஷன் குழுமத்தின் தலைமை செயல்முறை அதிகாரி ஃபோ லிங்கம் உறுதிப்படுத்தினார்.